ஒரு supermarket வைக்கணும் ஐடியாவும் அதுக்கான இடமும் நீங்கள் பார்த்துட்டா போதும். இது எல்லாமே வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் அங்கே வச்சா நல்லாயிருக்கும், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவும் கொடுத்துருவாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவங்களும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ரேக்லேருந்து அதுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே வந்து ஏ டு Z வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஹாய் கைஸ், welcome back. நாங்கள் மல்டி ஷேர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சுப்ரீம் ஸ்டோரில் தான் இருக்கும், சேலையூரில், சென்னையில். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு supermarket வைக்கணும் ஐடியா இருக்குது அப்படின்னா இவங்ககிட்ட வந்துட்டீங்கன்னா போதும். உங்களோட பட்ஜெட் மட்டும் சொன்னால் போதும். ஒரு supermarket வைக்கிறதுக்கு தேவையான ஏ டு செட் ஒரு ரேக்லேருந்து ஒரு எம்டியாக ஒரு இடத்த காட்டினா போதும். இந்த இடத்துல வந்து எப்படி வைக்கலாம், எவ்வளோ பட்ஜெட்டில் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க. ரேக்லேருந்து உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அவங்களே வந்து அரேஞ்சும் பண்ணி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பில்லிங் சாஃப்ட்வேர், அதுக்கான சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்து ஏ டு செட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள் supermarket வைக்கணும் ஐடியா இருந்தாலே வந்து சுப்ரீம் ஸ்டோரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, ஸோ அவங்ககிட்ட வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து அதை பற்றி அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோஸ்க்கு ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்க்கா, உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள், எந்த இடத்துல இருக்குது?
வணக்கம்ண்ணா. எங்கள் company Supreme supermarket.
Okay
எங் இது வந்து சேலையூரில் இருக்குது.
ஓகேக்கா. ஸோ உங்கள் கடையில் வந்து மெயினாக என்னென்ன பண்ணுறீங்க?
என்னென்ன பண்ணுறோன்னா, நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்களை மீட் பண்ணும்போது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, முதல்ல வந்து உங்களுக்கு இடம் இடம் மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா போதும்.
ஓகே ஓகே
அதுக்கேற்ற மாதிரி ரேக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நாங்கள் கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் திங்ஸும் பின்னாடியே நாங்கள் அனுப்புவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பில்லிங் தேவையான சிஸ்டம் ஒர்க்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா.
ஓ சூப்பர்க்கா. ஸோ நான் வந்து இப்போ பி ஒரு supermarket வைக்கணும் ஐடியா, ஒரு இடம் பார்த்துட்டேன் அப்படின்னா, ஸோ பட்ஜெட் சொல்லிட்டேன்னா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
அனுப்பிடுவோம்ண்ணா, பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாமே ஏ டு Z நீங்களே பண்ணிடுவீங்க. சூப்பர்.
ஸ்டார்டிங் வந்து எங்கள் ஆளுங்களே வந்து உங்களுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ஸோ எந்த எந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்கணும் அது எல்லாமே நீங்களே அரேஞ்ச் பண்ணிடுவீங்க.
அதெல்லாம் நாங்களே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இது மினிமம் வந்து எவ்வளோ பட்ஜெட் இருந்தால் பண்ணுவீங்க நீங்கள்?
நீங்கள் வந்து சின்ன இடம் வந்து ஒரு த்ரீ லேக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஸோ அந்த நம்ம ஒரு இடம் காட்டுறோன்னா அந்த இடத்த பொறுத்து பட்ஜெட்டு, ஸோ இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ பட்ஜெட்டில் தான் சரக்கு அடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வரும்.
இடத்த பொறுத்து பட்ஜெட் அமையும். ஆமாம், ஆ அப்படிதான் நான்
ஓகே, மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வேணால் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம்.
ஓகே, எந்தெந்த ஊர்லலாம் பண்ணி கொடுப்பீங்க?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம்.
ம்
அதுக்கப்புறம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அதர் ஸ்டேட்டும் பண்ணுறோம்.
ஓ, தமிழ்நாடு ஃபுல்லாக அதர் ஸ்டேட்டும் பண்ணுறீங்க. உங்ககிட்ட வந்து என்னென்ன திங்ஸ் எல்லாம் கிடைக்கும், எந்தெந்த செக்மெண்ட்லாம் கிடைக்கும்?
இல்லை, எல்லா பொருளுமே உங்களுக்கு அவைலபிள் தான் சார். உங்களுக்கு சூப்பர் ஒரு மார்க்கெட்டுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லா பொருளுமே நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்போம். ஃபர்ஸ்ட்டு எடுக்கிற பொருள் மட்டும் நீங்கள் கஸ்டமர் வந்து பே பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்.
ம்
ரெண்டாவது வந்து நாங்கள் அதுக்கப்புறம் எத்தனை ஆர்டர் நீங்கள் எடுத்தாலுமே அது எங்களோட கம்பெனி சார், ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ அது ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் நாங்கள் பே பண்ணி டெலிவரி சார்ஜ் எடுத்துக்கணும்.
ஆமாம் சார்,
அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
பேம்பஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து இந்த பேட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸ், பிஸ்கெட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிஸ்கெட் வெரைட்டியுமே கிடைக்கும் சார்.
ம் ஸோ எல்லா வெரைட்டிஸுமே கிடைக்கும்.
உங்களுக்கு தேவையான மேகி ஐட்டம் இருக்குது. மேகியில் வந்து எத்தனை ஐட்டம் இருக்கோ அத்தனை இப்பி நூடுல்ஸ் இருக்குது, மேகி இருக்குது.
ம்
அறுபது ரூபா சரத்துலேருந்து பத்து ரூபா வரைக்கும் இருக்குது sir.
Okay.
A to B ஸ்நாக்ஸுக்கும் கிடைக்கும். மூணு தாள் பார்த்தீங்கன்னா லேஸு, பிங்கோ, குர்குரே, இந்த ஐட்டங்களும் உங்களுக்கு கடைக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும் சார். ஷாம்பு எத்தனை வெரைட்டியான ஷாம்பு அத்தனை வெரைட்டியான ஷாம்புமே உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கிடைக்கும் சார். காசு ஐட்டம் எல்லாமே, அப்பளம், இது வந்து கிராசரி ஐட்டம்.
ஜாமான் ஐட்டம்ஸ் எல்லாமே.
நீங்கள் எவ்வளோ லிமிட் சொல்கிறீங்களோ அவ்வளோ லிமிட்டுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம். இது மசாலா ஐட்டம் உங்களுக்கு எவ்வளோ பிராண்டுக்கு எல்லா பிராண்டுமே கிடைக்கும்.
ஓகே.
நீங்கள் எவ்வளோ எவ்வளோ தேவைன்றீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகேக்கா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா Hit, Comfort,
Okay. So washing liquids, comfort items.
washing liquid எல்லாமே, powder item எல்லாமே கிடைக்கும் சார் உங்களுக்கு.
Okay
கைக்குத்தல் அரிசிலேருந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா கேட்டு பாஸ்மதி ரைஸு, கம்பு மாவுங்க, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பூஜைக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே கிடைக்கும் சார். ஏன்னா சாக்லேட் எல்லா வெரைட்டியான சாக்லேட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. டீ தூள், சாக்லேட்டு ஒரு லிட்டர்லேருந்து அரை லிட்டர்லேருந்து எல்லாமே வந்து சேஃப் வாஷு, டைடு எல்லாமே உங்களுக்கு லிக்விட் ஐட்டம் கிடைக்கும் சார். பர்ஃப்யூமில் உங்களுக்கு எல்லா வெரைட்டியான பர்ஃப்யூமும் கிடைக்கும். சோப் ஐட்டம் வந்து எல்லா வகையான சோப் ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்கும் சார்.
okay
உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணாலும் நாங்கள் வாங்கி தருவோம். ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு இது எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஷாம்பு ஐட்டம்ஸு இந்த சைடு வந்து ஷாம்பு எல்லா வகையான ஷாம்பும் கிடைக்கும். எங்கள் சூப்பர் மார்க்கெட்டை வந்து எங்களுக்கு அனுப்பும்போது உங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான எல்லா பிராண்ட் பொருளுமே நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ப்ராடக்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட் வைக்கணும் ஐடியா இருக்கிறவங்க வந்து சுப்ரீம் ஸ்டோரை அணுகுங்க. உங்களுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவோம். சுப்ரீம் ஸ்டோரில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கணும் ஐடியாவும் அதுக்கான இடமும் நீங்கள் பார்த்துட்டா போதும். மீதி எல்லாமே வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் அங்கே வச்சா நல்லாயிருக்கும், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவும் கொடுத்துருவாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவங்களும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ரேக்லேருந்து அதுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே வந்து ஏ டு செட் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவே நீங்கள் தனியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொருத்துக்குமே வந்து ரொம்ப லேட்டாகும். இவங்க வந்து கம்மியான நாளில் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கான மார்ஜின்லாம் எவ்வளோ கிடைக்கும்னு தெரியணும்ல. ஸோ மினிமம் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் ஃபார்ட்டி பர்சன்ட்ஸ் வரை அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க எம்ஆர்பிலேருந்து. ஸோ அது எல்லாமே வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம எம்ஆர்பியில் தான் நம்ம வெளியில் வந்து வாங்குவோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எம்ஆர்பியில் சேல் பண்ணாலே உங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட் பற்றின ஐடியா இருந்துச்சுன்னா சுப்ரீம் ஸ்டோர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் நம்ம வீடியோ கிளிக் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you, bye.